ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம் ஐநூற்றி பதினெட்டு மற்றும் ஐநூற்றி பத்தொன்பதாம் பாசுரங்கள். நாச்சியார் திருமொழி நாமமாயிரம் ஐநூற்றி பதினெட்டாம் பாசுரம். வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதியாய் தள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழுத்தியாகிலும் உன்றன்மேல் உள்ள மோடி உருகல்லல்லால் உரோடமொன்று மிலோங்கண்டாய் கள்ளமாதவா கேசவா உன் முகத்தன கண்களல்லவே. கள்ளத்தனம் கொண்ட கண்ணபிரானே கேசவா, நாங்கள் யாவரும் ஆச்சரியப்படும் அளவிலே வெண்மணப் பொடிகளால் தெளித்து இழைத்துக் கட்டிய இச்சிறு வீட்டின் அழகை நீ அழித்துவிட்டாலும் எங்கள் உள்ளம் உடைந்து உருகுமே அல்லாமல் உன்மீது நாங்கள் சிறிதும் கோபம் கொள்ள மாட்டோம். ஏனென்றால் உன் கண்ணழகே உன் முகத்திலுள்ள கண்கள். அவை பார்க்கும் கண்கள் அல்ல, எங்களை விழச் செய்யும் வளைய வலையாக அன்றோ அக்கண்கள் திகழ்கின்றன. ஐநூற்றி பத்தொன்பதாம் பாசுரம். முற்றிலாத பிள்ளைகளோம் முளை போந்திலாதோமை நாடொறும் சிற்றில் மேலிட்டு கொண்டு நீ சிறு துண்டு திண்ணென நாமது கற்றிலோம் கடலை அடைந்தர கற்குளங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய கேசவா எம்மை வாதியேல். கடலில் அணையை கட்டி அதன் மூலம் இலங்கை மாநகரம் சென்று அங்குள்ள எல்லா அரக்கர்களையும் எல்லாம் முழுமையாக அழிக்கும் அளவிற்கு போர்க்களமாக்கி அழித்த வீரனே, எங்கள் சிறு வீட்டை அழிப்பது வந்து நீ செய்யும் செயல்களின் கருத்துகள் யாதென்று உணர்கின்றோம். ஆயின் நாங்களோ அதனை கற்கவில்லை. இன்னமும் இளம் பிள்ளைகளாகவே நாங்கள் இருக்கிறோம். இன்னமும் முளைகள் கிளர்ந்திடாத இளமை நிலையில் இருக்கிறோம். எனவே நீ இங்கு வந்து நாள்தோறும் எங்களை துன்புறுத்தாதே. உன் நினைவு பற்றியறிந்து செயல்படுவதற்கு உரிய பருவத்தினை நாங்கள் இன்னும் அடையவில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.